அன்பர்களே, இன்று ஷடசீதி புண்ணிய காலம். நெற்குப்பை மனமொத்த கண்டீஸ்வரர் திருக்கோயிலுக்கு செல்கிறோம். இத்திருக்கோவில் சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பொன்னமராவதி நெடுஞ்சாலையில் பதினாறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நெற்குப்பை என்னும் ஊரில் உள்ளது. நெற்களஞ்சியங்கள் நிரம்பி வழிந்து வீதி ஓரங்களில் நெல் மணிகள் குவியல் குவியலாக குப்பை போன்று குவித்து வைக்க பெற்றதால் இந்த ஊர் நெற்குப்பை என பெயர் பெற்றது. பிற்கால பாண்டியர் ஆட்சி காலத்தில் புறமலைக்காடு என்னும் உள்நாட்டு பிரிவில் அடங்கியிருந்தது. ஆயிரத்தி நூற்றி ஐம்பத்தி எட்டில் சோழர்களின் ஆட்சியின் கீழ் பொன்னமராவதி பகுதியை நிஷதராஜன் என்பவன் ஆண்டார். அவனால் கட்டப்பட்ட கோவிலே மனமொத்த கண்டீஸ்வரர் ஆலயம். ஆரம்பத்தில் சுவாமிக்கு மட்டுமே கற்றளி அமைந்தது. காலப்போக்கில் அம்பாள் சன்னதி அமைக்கப்பெற்றது. சுவாமி சன்னதியில் வலப்புறத்தில் மரகதவல்லி அம்பாள் சன்னதி கற்றளியாக உருவாக்கப்பெற்றது. ஊரின் வடபுறம் கிழக்கு நோக்கிய ஆலயம் இது. சுவாமி அம்பாள் சன்னதிக்கு தனி வாயில்கள் அமைந்துள்ளன. நான்கு புறமும் உயர்ந்த திருமதில்கள். கோவிலின் எதிரே தெப்பக்குளம் அமைந்துள்ளது. சுவாமி சன்னதி வாயில் வழியே நுழைந்ததும் முக மண்டபம். முகமண்டபத்தில் பலிபீடம், நந்தி பீடம் ஆகியவை உள்ளன. மகாமண்டப வடபுறம் தில்லைக்கூத்தர் சிவகாமி அம்பாள் சன்னதி உள்ளது. இதன் எதிரே தென்புற வாயில் உள்ளது. அர்த்த மண்டப வாயிலில் அனுக்ஞை விநாயகர் சன்னதி உள்ளது. கருவறை சன்னதியில் சாநித்தியமிக்க தெய்வமாக மனமொத்த கண்டீஸ்வரர் திருக்காட்சி தருகிறார். இந்த ஊரில் வணிகர்களும் விவசாய பெருங்குடி மக்களும் அதிக அளவில் வசிக்கின்றனர். இவர்கள் விவசாயத்தில் மகசூல் அதிகரிக்கவும் அதையொட்டிய தொழில்கள் சிறக்கவும் இந்த ஈசனை வழிபட்டு நற்பயன்களை அடைகின்றனர். கோஷ்டத்தில் தட்சிணாமூர்த்தி உள்ளார். மூலவர் விமானம் வேசர வடிவில் உள்ளது. சுவாமி சன்னதி வலப்பக்கம் அம்பாள் மரகதவல்லி சன்னதி உள்ளது. தன்னை நம்பிக்கையோடு நாடி வரும் அடியார்களின் வேண்டுதல்களை நிறைவேற்றிடும் கருணாம்பிகை இவள். வல வலக்கையில் நீலோத்பல மலர் ஏந்தி இடக்கையை தொங்கவிட்டு நின்ற கோலத்தில் காட்சி தருகிறாள். அம்பாள் விமானம் வேசர வடிவில் உள்ளது. உள் சுற்றில் கன்னிமூலை கணபதி, ஸ்ரீதேவி பூதேவியோடு வரதராஜ பெருமாள், சுப்பிரமணியரோடு சுப்பிரமணியர், காலபைரவர், சண்டிகேஸ்வரர், நவகிரக சன்னதிகள் உள்ளன. தலவிருட்சம் வில்வம். தினமும் காலை பூஜைகள் நடைபெறுகின்றன. மூன்று கால பூஜைகள் நடைபெறுகின்றன.
தமிழ் வருடப்பிறப்பு வைகாசி சுவாதி நாளில் வருஷாபிஷேகம், நடராஜர் ஆறு அபிஷேக நாட்கள், ஆடிப்பூரம், விநாயகர் சதுர்த்தி, நவராத்திரி, திருக்கார்த்திகை, கந்தசஷ்டி, மார்கழி விழாக்கள், தைப்பொங்கல், மகா சிவராத்திரி, தேய்பிறை அஷ்டமி, பிரதோஷம் போன்றவை இங்கு விழா நாட்கள். விரைவில் கும்பாபிஷேகம் காண உள்ளது. குடும்ப வளமை சேர்க்கும் நெற்குப்பை ஸ்ரீ மரகதவல்லி சமேத ஸ்ரீ மனமொத்த கண்டீஸ்வரரை வழிபட்டு பேரருள் பெறுவோமாக. ஓம் நம சிவாய.